Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டின் எட்டாவது பாசுரத்தை, ரொம்ப ஒரு சுவையான பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இப்போ எட்டாம் பாசுரத்திலே ஐந்தாம் பாசுரம் அண்டக்குலத்துக்கு பாசுரத்தில் அழைக்கப்பட்ட செல்வத்தை விரும்பும் ஐஸ்வர்யார்த்திகள் நெய்யிடை நல்லதோர் சோறும் என்ற எட்டாவது பாசுரத்திலே பெரியாழ்வார் கோஷ்டியில வந்து சேருகிறார்கள். இவர்களுக்கு பெரியாழ்வார் ஒரு வழி சொன்னார். அதாவது அல்பமான செல்வத்துல நாட்டம் இல்லாமல் பகவானிடத்திலே விருப்பம் வர வேண்டும் என்றால் அதற்கு என்ன பண்ணணும்னா சகஸ்ரநாமம் சொல்லுங்கள்னார். ஏன்னா அஞ்சாம் பாட்டுல தான் இவாளை கூப்பிட்டார். அதுல என்ன சொன்னார்? அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி அசுரர் இராக்கதரை இண்டைக்குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்டக்குலத்தில் உள்ளீர் வந்து அடிதொழுது ஆயிர நாமம் சொல்லி. Kavasam Konnect சங்கரா டிவியில ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள்னு ஒளிபரப்பாருது இல்லையா? அந்த ஆயிரம் நாமங்களை விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லுங்கள்னார். இவாளே என்ன பண்ணாலாம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னாலாம். சொன்னவாறே இவா கேட்ட உலகியல் செல்வம் எல்லாத்தையும் பெருமாள் கொடுத்துட்டாராம். இப்ப இந்த பக்தர்கள் நினைச்சு பார்த்தாலாம், ஐயோ நாங்க கேட்ட எல்லா செல்வத்தையும் பகவான் கொடுத்துட்டானே, இப்படிப்பட்ட பெருமாள்கிட்ட உன்னையே கொடுன்னு கேட்டிருந்தா அவன் தன்னையே கொடுத்திருப்பானே, பெருமாளை விட்டுட்டு மற்றைய செல்வங்கள் எல்லாம் அவன்கிட்ட போய் கேட்கிறோமே, உன்னையே கொடு என்று கேட்டால் மிகப்பெரிய செல்வமான பெருமாள் தன்னையே இன்னும் சந்தோஷமா கொடுத்துருவாராம். மத்ததை கேட்டா கூட கொஞ்சம் சந்தோஷமா தான் கொடுப்பாராம். நீ உன்னையே கொடுன்னு கேட்டா இன்னும் சந்தோஷமா கொடுத்துருவாளாம். அப்போ இவர்கள் ஏன் இப்ப பெருமாள்கிட்ட வரான்னா, நாங்க சகஸ்ரநாமத்தை சொல்லி உலகியல் நன்மைகளை கேட்டோம், அதெல்லாம் கொடுத்துட்டார், இப்ப நாங்க பெருமாளையே வேண்டி அவரிடம் வருகிறோம்னு அந்த விசுவாசத்தால் வருகிறார்கள். இத்தனை கொடுத்திருக்கார் பெருமாள். அப்ப இனி இந்த ஜீவாத்மா யாவத் ஆத்மபாவி, ஜீவாத்மா இருக்கும் வரை பெருமாளுக்கு கைங்கரியம் தான் பண்ண வேண்டும், அதனால அவனிடம் வருகிறோம்னு அவன் வள்ளல் தன்மைக்கு தோற்று வந்தார்கள். அதான் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். சகஸ்ரநாமம் சொன்னோம், எங்களுக்கு எல்லாமே பெருமாள் கொடுத்துட்டார், இவ்வளவு வள்ளல் தன்மை இருக்குன்னா காலம் முழுக்க இவருக்கு அடிமைகளாக இருந்து நாங்கள் பல்லாண்டு பாடப் போகிறோம்னு பெருமாளுடைய வள்ளல் தன்மைக்கு தோற்று வருகிறார்கள். அப்ப எட்டாம் பாசுரம் உங்கள் மனத்திரையிலே காட்சி. யானை மேல அம்பாரியில பெரியாழ்வார், இங்கே கருட வாகனத்தில் பெருமாள் தாயார். எங்களுக்கு என்னென்ன செல்வமெல்லாம் பெருமாள் கொடுத்தார்னு பெருசா வரிசை போட்டு இத்தனை செல்வம் கொடுத்தவனுக்கு காலம் முழுக்க நாங்கள் கைங்கரியம் செய்ய போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். எட்டாவது பாசுரம் மனத்திரையில் காட்சி, தொலைக்காட்சி திரையில் பாசுரம். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணோடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. ஓ, இவர்கள் சொல்கிறார்களாம், எங்களுக்கு பெருமாள் என்னென்னலாம் கொடுத்தார் தெரியுமா? நெய்யிடை நல்லதோர் சோறும். நெய் இடை, அதாவது நெய் தான் நிறைய இருக்கு, அந்த நெய்க்கு இடையில ஆங்காங்கு சோறு இருக்கான். பெரியாழ்வார் திருக்குமாரத்தி ஆண்டாளும் பாடினா இல்லையா, பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரேன்னு. அப்படி நாங்க பெருமாள்கிட்ட உணவு கேட்டோம், எல்லாரும் சாதம் நிறைய போட்டுண்டு லேசா நெய் சேர்ப்பா. ஆனா எங்களுக்கு பெருமாள் நெய்யே அவ்வளவு சேர்த்து, நெய்க்கு நடுவுல சோறு தேடணும், அந்த மாதிரி நெய் இடை நல்லதோர் சோறும், சோறுக்கு இடையில நெய் இல்ல, நெய்க்கு இடையில சோறு என்னும்படி நிறைய அன்னமும் கொடுத்தார். அதை விட நிறைய நெய்யும் கொடுத்தார். அதாவது நெய் என்பது போக்கிய பதார்த்தம்னு அர்த்தம். அதனால நெய் நிறைய கொடுத்தாருன்னா நாம உடனே அப்ப சாத அளவு குறைச்சலா, அல்லது நெய் இவ்வளவு சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் ஏறுமா, இப்படி ஏதாவது அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் இன்டர்பிரேஷன் போனோம்னா அப்புறம் விஷயம் புரியாம போயிடும். நெய் என்பது போக்கிய வஸ்து. ரொம்ப சந்தோஷமா இருந்தா நிறைய நெய் குத்திட்டு சாப்பிடுவா. எனக்கு நெய்யோட பெருமாள் சாப்பாடு போட்டார்னா என்ன அர்த்தம்னா எனக்கு அத்தகைய ஆனந்தத்தை கொடுத்தான். போக்கியம்னு என்னென்னலாம் நினைப்பேனோ எல்லா இன்பத்தையும் பகவான் கொடுத்தான்னு தாத்பரியம். அப்ப நெய் இடை நல்லதோர் சோறும், அது வெறும் சோறு இல்லையா, நல்ல உணவாம். அது என்ன நல்ல உணவு அப்படின்னா, இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்துல ஒரு உதாரணம் காட்டுகிறார். நல்ல உணவுங்கிறது என்னன்னா, ஒரு உண்மையான பக்தன் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் பெருமாளுக்கு ரெண்டு பழம் சமர்ப்பிக்கிறான்னா, ஒரு சபரி ராமபிரானுக்கு பழங்கள் சமர்ப்பிச்சான்னா அது ராமனுக்கு கொடுக்கப்பட்ட நல்ல சோறு இல்லையா? சபரி ராமனுக்கு எவ்வளவு தூரம் கைமாறு கருதாமல் கொடுத்தாலோ அது போல பகவான் எங்களுக்கு கொடுத்தான். இது பக்தன் தான் அப்படி பகவானுக்கு கொடுக்கணும். ஆனா பக்தன் பகவானுக்கு உண்மையா எப்படி கொடுக்கணுமோ அது போல பகவான் எங்களிடம் எந்த கைமாறும் எதிர்பார்க்காமல் நல்ல சோறாக கொடுத்தான். அதுக்கு உதாரணம் காட்டுறார் பெரியவாச்சான் பிள்ளை. கிருஷ்ணன் ஹஸ்தினாபுரத்துக்கு பாண்டவ தூதனாக எழுந்தருள்கிறான். அப்போ ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்லையும் பார்த்தா அவாவா பூர்ண கும்பம் வச்சுட்டு கிருஷ்ணனை வரவேற்கிறா. துரியோதனன் நின்னுட்டு இருக்கான். கிருஷ்ணன் கேட்டான், என்னப்பா இது யார் வீடுன்னா? துரியோதனன் சொன்னான், என்ன கிருஷ்ணா அப்படி கேட்கிற, இந்த ஊர்லயே பெரிய அரண்மனை என் அரண்மனை தான், என் அரண்மனை தான், பார்த்தா தெரியலையா, தன் ஐஸ்வர்யத்தை சொன்னாமா. அப்படியே கிருஷ்ணன் கடந்து போயிட்டான். அடுத்து பார்த்தா பீஷ்மர் ஒரு பூர்ண கும்பம் வச்சு நிக்கிறார். ஓ பீஷ்மரே, இது யார் வீடு அப்படின்னு கேட்டான் கண்ணபிரான். பீஷ்மர் சொன்னாராம், என்ன கிருஷ்ணா இப்படி கேட்டுட்ட, வீடை பார், காவிப்பட்ட சுண்ணாம்பு பட்டை அடிச்சு அவ்வளவு தூரம் ஆச்சாரமா இருக்கு, அதை பார்த்தாலே தெரியல, ஞானம் நிறைந்த என்னுடைய இல்லம் என்பது தெரியவில்லையா, இது உனக்கு புரிய வேண்டாமான்னார். அப்படியே கிருஷ்ணன் கடந்து போனான். அடுத்து பார்த்தா துரோணாச்சாரியார் நின்னுட்டு இருக்கார், பூர்ண கும்பம் வச்சுட்டு இருக்கார். இது யார் வீடுன்னு கேட்டான் கண்ணபிரான். துரோணாச்சாரியார் சொன்னார், என்ன கிருஷ்ணா பார்த்தா தெரியல, ஒரு அழகான முற்றம், உள்ளே துளசி மாடம், கிணறு, இதெல்லாம் பாக்குற, ஒரு அந்தணனுடைய வீடுன்னு தெரியலையா? என் வீடுதான் இது, பார்த்தா செட்டப் பார்த்தாலே தெரியுமேன்னார். அப்படியா அப்படின்ட்டு கிருஷ்ணன் போயிட்டான். கடைசியா விதுரர் நின்னுட்டு இருக்கார். அந்த விதுரர் கண்ணபிரானை ஆசையோடு வரவேற்க காத்திருக்கிறார். அவர் வீட்டு வாசலுக்கு வந்தான் கிருஷ்ணன். விதுரா, இது யார் வீடுன்னு கேட்டான். கிருஷ்ணா உன்னுடைய வீடு கிருஷ்ணா, என்ன உனக்கு தெரியலையா? உன் வீட்டுக்கு நீ எழுந்துருள வேண்டும்னு பிரார்த்தித்தாராம் விதுரர். அப்போ துரியோதன என் வீடுன்னா, பீஷ்மர் என் வீடுன்னார், துரோணாச்சாரியார் என் வீடுன்னார். ஆனா விதுரர் மட்டும்தான் உன் வீட்டுக்கு நீ பொன்னடி சாத்த வேண்டும்னார். கூப்பிட்டு விதுரர் விருந்தளித்த போது விதுரான்னானி புபுஜே சுச்சீனி குணவந்திச்சேன்னு மகாபாரத ஸ்லோகம். இதுதான் தூய்மையான உணவு, இதுதான் சிறந்த உணவு என்று விதுரன் கையால் அளித்த அந்த உணவை கண்ணபிரான் ஆசையோடு அமுது செய்தான்னு நாம் மகாபாரதத்திலே பார்க்கிறோம். அந்த விதுரர் கிருஷ்ணனுக்கு எந்த ஸ்ரத்தையோடு விருந்தளித்தாரோ அதே ஸ்ரத்தையோடு பகவான் எங்களுக்கு விருந்தளித்தான். அதுதான் நல்ல சோறு. அப்போ நெய்யிடை நல்லதோர் சோறும் விதுரர் கிருஷ்ணனுக்கு விருந்தளித்த போது எத்தகைய அன்போடும் ஸ்ரத்தையோடும் அளித்தாரோ, எங்களுக்கு பகவான் சாப்பாடு போடும் போதும் இவன் நம்மளை தேடி வரலையே, இவன் வெறும் சாப்பாட்டுக்காகத்தானே வந்தான், செல்வத்தை தேடித்தானே வந்தான்னு அந்த பக்தனை பகவான் மட்டமாக நினைக்கவில்லை. ஏன்னா என்னைக்குமே எந்த பக்தர்களையுமே நாம குறைச்சி எடை போடக்கூடாது. நாம ஒண்ணு பெரிய ஆள் மாதிரி, இவ நீ என்ன செல்வத்தை வேண்டி பெருமாள்கிட்ட போற, இதெல்லாம் கேட்கக்கூடாது தெரியுமா? அட்வைஸ் பண்ண நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு? பகவான் என்ன பண்றான், சரிடா அதையாவது வேண்டி எங்கிட்ட வந்தியே. ஏன்னா தானே செல்வத்தை சம்பாதிக்கலான்னு நாஸ்திகனை போல நினைக்காமல் நமக்கு மேல ஒரு பகவான் இருக்கார், அவருக்கு கருணை இருக்கு, நாம கேட்டா அவர் கொடுப்பார்னு நம்பி வந்தவன் நாஸ்திகனோட எவ்வளவோ பெட்டர் தானே. அதனால பெருமாள் என்ன பண்றாராம், அவனுக்கும் ஸ்ரத்தையோடு ஆஹா என்னை தேடி வந்துட்டான், அவனுக்கு அதை கொடுப்போம்னு பகவானே கொடுத்தான். அப்போ நெய்யிடை நல்லதோர் சோறும், அது மட்டுமா நியதமும் அத்தாணி சேவகமும். அப்போ அவனுக்கு கேட்ட உணவு கேட்ட செல்வத்தெல்லாம் பெருமாள் கொடுக்க கொடுக்க அவனுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கைங்கரியம் பண்ணணுங்கிற எண்ணம் வருது. எல்லாருக்குமே எடுத்த எடுப்புல பக்குவம் வராது இல்லையா, மெல்ல மெல்லத்தான் வரும். அப்போ நியதமும், நியதமும்னா எப்போதும்னு அர்த்தம், ஆல்வேஸ். நியதமும் எப்போதும், அத்தாணி சேவகமும். அத்தாணி அப்படின்னா பிரியாதுன்னு அர்த்தம். சேவகம்னா ஒரு சேவகனாக தொண்டு செய்தல், சேவை செய்தல். நியதமும் அத்தாணி சேவகமும்னா அப்படியே உணவுக்காகத்தான் பகவான்கிட்ட வரான், செல்வத்துக்காகத்தான் வரான். அவனுக்கு அப்படியே பகவான் என்ன பண்ணிடுறானா, நியதமும் எப்போதும், அத்தாணி பிரியாமல் இருந்து, சேவகமும் சேவை செய்யக்கூடிய தொண்டு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துட்றான். அப்படி கைங்கரியத்தையும் எங்களுக்கு கொடுத்தான். அப்ப இவாள்லாம் சொல்லின்னு வரா, எங்களுக்கு சாப்பாடும் போட்டார், நெய்யிடை நல்லதோர் சோறும், அத்தோடு பிரியாமல் இருந்து கைங்கரியம் பண்ணவும் வச்சார், நியதமும் அத்தாணி சேவகமும். அப்புறம் போக்கிய பதார்த்தம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெத்தலை பாக்கு போடணும்னு ஆசைப்படுவா. கை அடைக்காயும், கையிலே அடைக்காய்னா வெத்தலை பாக்குன்னு அர்த்தம். எங்கள் கையிலே அடைக்காயும் வெற்றிலை பாக்கையும் கொடுத்து இதையும் போட்டு சுவையுங்கள்னார். ஏன்னா தாரகம் போஷகம் போக்கியம்னு மூணு சொல்லுவா. தாரகம்னா உயிர் தரித்திருக்க தேவையான தண்ணீர், போஷகம்னா போஷாக்கு ஊட்டச்சத்துக்கு சாப்பாடு, போக்கியம்னா இன்புற்று சுவைப்பதற்கு மெல்லுவதற்கு வெற்றிலை. அப்போ உணவு தண்ணீரையும் கொடுத்தாராம், அதுக்கு மேல போக்கியத்துக்கு வெற்றிலையும் கொடுத்தாராம். தான் கை அடைக்காயும் வெத்தலைப்பாக்கும் கொடுத்தார். இவை மட்டுமா, கழுத்துக்கு பூணோடு காதுக்கு குண்டலமும். பூண் அப்படின்னா பூணுகின்ற ஆபரணம், கழுத்துக்கு பூணோடுனா கழுத்துக்கு ஹாரம் கொடுத்தாராம். காதுக்கு குண்டலமும், காதில் அணிந்து கொள்ள குண்டலம் கொடுத்தாராம். அது ஏன்பா கைக்கு கூட வளையல் கொடுக்கலாம், விரலுக்கு மோதிரம் கொடுக்கலாம், இடுப்புக்கு ஒட்டியானம் கொடுக்கலாம், தோளுக்கு தோள்வளை கொடுக்கலாம், அதெல்லாம் கொடுக்கலையாம். கழுத்துக்கு பூணோடு, கழுத்துக்கு ஒரு நெக்லஸ் கொடுத்தாராம். காதுக்கு குண்டலமும், காதுல போட்டுக்கு குண்டலம் கொடுத்தாராம். ஏன்னா அதுல ஒரு பெரிய நுட்பம் இருக்கு. இது ஆச்சாரியர்கள் வியாக்கியானத்தை சேவிச்சாலே ஒழிய அந்த நுட்பம் புரியாது. என்ன நுட்பம்னா, கழுத்திலும் காதிலும் அணிந்து கொள்ளக்கூடிய நகைதான் நாமே அழகு பார்க்க முடியாது, எதிராளி மட்டும்தான் அழகு பார்க்க முடியும். நம் கண்ணால் அதை பார்த்து ரசிக்க முடியாது. இங்க கழுத்தின் பின்புறத்துல நகை எங்க இருக்கு தெரியாது, வேணா நெஞ்சுக்கு கீழே வந்தா வேணா நம்மளால பார்க்க முடியும். அப்போ இவர்களுக்கு பெருமாள் என்ன கொடுத்தார்? கழுத்துக்கு ஆபரணம் கொடுத்தார், காதுக்கு தோடு கொடுத்தார்னா அதை அந்த பக்தனுக்கு சூட்டி பெருமாள் அழகு பார்க்கிறாருன்னு அர்த்தம். கைக்கு போட்டுண்டா பக்தனே அழகு பார்த்துருவான், விரலுக்கு மோதிரம் போட்டா அவன் தான் அழகு பார்ப்பான், பெருமாளும் அதை பார்க்கலான்னு வச்சுக்கோங்க. ஆனா மனசார கொடுப்பவர் என்ன பண்ணுவாராம், உனக்கு அது தெரியறதோ இல்லையோ நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஹனுமானுக்கு ஒரு முத்து மாலையை, ஹாரத்தை சீத்தை மூலமாக பரிசளிக்க செய்தான் ராமபிரான். அந்த முத்து மாலை சீதையின் பரிசாக ராமன் அனுகிரகத்தோடு ஹனுமானுக்கு வருகிறது. ஹனுமான் அதை கழுத்துல போட்டுக்கிறார்னா அவர் கண்ணுக்கு தெரியாது. அப்கோர்ஸ் கண்ணாடி பார்த்து தெரிஞ்சிருந்தாலும் அது நம்ம நேரா பாக்குறது இல்லையே. ஆனா அது எதுக்குன்னா ஹனுமான் பாக்குறது முக்கியம் இல்ல, அந்த பக்தன் கழுத்தில் இருக்கும் ஆபரணத்தை பார்த்து பகவான் மகிழ்வான். அதனாலதான் கழுத்துக்கு ஆபரணம் காதுக்கு ஆபரணம்ங்கிறது பக்தனுக்குன்னு மட்டும் இல்ல, இவன் கேட்டுதான் போடணும்னு இல்ல, பகவான் அந்த பக்தனுக்கு தான் சூட்டி அழகு பார்க்கணும்னு நினைக்கிறான். அதனாலதான் ஹனுமானுக்கு ஆரம் சூட்டியது போல எங்கள் கழுத்துக்கு பூண், எங்க கழுத்துல நகை போட்டு பெருமாள் அழகு பார்த்தார். காதுக்கு குண்டலமும், காதுல குண்டலம் அணிவித்து பெருமாள் அழகு பார்த்தார். இவை மட்டுமா, மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து. சாந்தம்னா சந்தனம்னு அர்த்தம், மெய்னா உடம்பு, மெய் இட உடம்பிலே தடவிக்கொள்ள நல்லதோர் சாந்தமும், ரொம்ப நல்ல ஒரு சந்தனத்தை கொடுத்தாராம் சரீரத்தில் பூசிக்கொள்ள. ஏன்னா அந்த காலத்துல வாசனை திரவியம்னா இன்னைக்கு பாக்குற அந்த என்ன டியோடரண்ட், டால்கம் பவுடர் அதெல்லாம் கிடையாது, சந்தனம் என்பதுதான். ஏன் இன்னைக்கும் பெருமாளுக்கு சமர்ப்பித்த சந்தனத்தை தான் நாமெல்லாம் பூசிக்கிறோம். அடி எனக்கெல்லாம் அந்த பவுடர் பழக்கம் எல்லாம் கிடையாது, சென்ட் என்னென்னமோ சொல்றா. நமக்கு பெருமாள் சந்தனம் அதுதான் வாசனை திரவியம். அந்த சந்தனமும் கொடுத்தாராம். அதையும் பெருமாள் எப்படி கொடுத்தாராம், நம்மாழ்வார் பெருமாளுக்கு சந்தனம் சமர்ப்பிப்பது போல் பெருமாள் இந்த பக்தர்களுக்கு சந்தனம் கொடுத்தாராம். நம்மாழ்வார் எந்த சந்தனம் சமர்ப்பிச்சார்னா பூசும் சாந்து என் நெஞ்சமே புனையும் கண்ணி எனதுடைய வாசகம் செய் மாலையே வான் பட்டாடையும் மகுதே தேசமான அணிகலனும் என் கைகூப்பு செய்கையே ஈசன் ஞாலம் உண்டுமிழ்ந்த எந்த ஏகமூர்த்திக்கேன்னு தன்னுடைய நெஞ்சையே பெருமாளுக்கு சந்தனமாக சமர்ப்பித்தார் நம்மாழ்வார். அதுபோல பெருமாளும் என்ன பண்றாராம், நெஞ்சார எங்களுக்கு சந்தனமும் கொடுத்தார். அப்போ நாங்க சகஸ்ரநாமம் சொன்னோம், ஆயிர நாமம் சொல்லின்னு பெரியாழ்வார் சொல்ல சொன்னார். எங்களுக்கு பெருமாள் என்னென்ன கொடுத்துட்டார்னா, நெய்யிடை நல்லதோர் சோறும் கொடுத்தார், நியதமும் அத்தாணி சேவகமும் பிரியாமல் தொண்டும் செய்ய வைத்தார், அப்புறம் கையடைக்காயும் வெத்தலைப்பாக்கும் கொடுத்தார், கழுத்துக்கு பூணோடு கழுத்துக்கு ஆபரணம், காதுக்கு குண்டலமும் காதிலே குண்டலம், மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து உடம்புல பூசிக்க சந்தனமும் கொடுத்து, எல்லாத்துக்கும் மேல என்ன பண்ணாராம், என்னை வெள்ளுயிர் ஆக்கவல்ல, எல்லாம் கொடுத்துட்டு என்னை என்ன பண்ணிட்டார்னா வெள்ளுயிர் ஆக்கினார். வெள்ளுயிர்னா தூய ஆத்மான்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு தூய ஜீவாத்மாவாவும் ஆக்கிட்டாராம். அது எப்படி ஆக்கினார்னா, இவர்கள் பெருமாள்கிட்ட என்ன வேண்டினான்னா, நாலாம் பாசுரத்தில் பார்த்திருப்பீர்கள், அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி நீ பிரம்மாண்டத்துக்கெல்லாம் தலைவனா இருக்க, அது போல எனக்கும் பெரிய பதவி ஒண்ணு கொடு, அது வட்டமோ மாவட்டமோ சிஎமோ பிஎம்ஓ எனக்கும் ஒரு பதவியை கொடுன்னு கேட்டா. அப்புறம் சில பேர் எனக்கு இழந்த எல்லா செல்வத்தையும் மீட்டு கொடு, அசுரர் ராட்சசர்களை அழித்த மாதிரி எதிரிகளை எல்லாம் அழித்து அதெல்லாம் மீட்டு கொடுன்னு கேட்டா. பெருமாள் என்ன பண்ணாராம், இவன் கேட்டதெல்லாம் நான் அப்படியே கொடுத்துட்டேன்னா இவனுக்கு ரொம்ப கர்வம் ஜாஸ்தியாகி என்னையே மறந்து அந்த பணத்திலேயே மூழ்கி போயிடுவான், மயங்கி போயிடுவான். அப்ப என்ன பண்ணியிருக்கார், தேவையானதை மட்டும் கொடுத்து அதையும் தன் பிரசாதம்னு உணர்த்தினார். அந்த பாசுரத்துல நல்லா கவனியுங்கள், உண்ணும் சோற கொடுத்திருக்கார், நெய்யிடை நல்லதோர் சோறும். அத்தோடு அப்படியே அதுல ஈடுபடாமல் நியதமும் அத்தாணி சேவகமும் அந்த உணவுக்காகவாவது தனக்கு வந்து கைங்கரியம் பண்ண வச்சார். கையடை காயும் வெற்றிலை சுருளமுது அதையும் பெருமாள் பிரசாதமா கொடுத்துட்டார். கழுத்துக்கு பூணோடு காதுக்கு குண்டலமும் அந்த ஆபரணம், அதாவது அது உடையை குறிக்கிறது. அப்போ உடுக்க உடைங்கிறது எல்லாருக்கும் தேவை, உண்ண உணவு உடுக்க உடை, அதையும் தன் பிரசாதமா கொடுத்துட்டார். எல்லாத்துக்கும் மேல மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து, சந்தனம் பூசிக்கிறியா என் பிரசாதமா கொடுக்கிறேன்னு கொடுத்தார். இதெல்லாம் லௌகிகமாக நாமே பெற்றோம்னா மனசு அதுல மயங்கும். ஆனா இந்த ஒன்னொன்னையுமே பகவானுடைய பிரசாதமாக பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள இன்டைரக்டா மனசு தூய்மையாகும். ஏன்னா பகவான் பிரசாதமான சந்தனத்தை அணிகிறோம் என்றால் மனம் தூய்மையாகும், ஞானம் பக்தி வளரும். பெருமாள் பிரசாதமான உணவை உட்கொள்கிறோம்னா சத்துவகுணம் வளரும், பகவத் தியானம் கைகூடும். அப்ப வெள்ளுயிராக்கவல்ல இதை கொடுத்து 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 நல்ல புத்தியை ஏற்படுத்தி பெருமாளுக்கே பல்லாண்டு பாடணுங்கிற எண்ணத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி விட்டார்னு இவா சொன்னா. உடனே பெரியாழ்வார் கேட்டாராம், அப்ப வாங்கோ நீங்க யாருக்கு பல்லாண்டு பாட போறேள்? இவா சொன்னாலாம், கருட கொடி உடைய பெருமாளுக்கு நாங்கள் பாடுகிறோம். பையுடை நாக பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. பையுடை, பைனா படம்னு அர்த்தம், அதாவது பாம்பினுடைய படம், அதுக்கு தான் பையின்னு பேரு. பையுடை நாக, படம் எடுக்கக்கூடிய நாகம் இருக்கே, படம் எடுக்கும் பாம்பு, அந்த பாம்புக்கு பகை. பகை யாருன்னா கருடன். பையுடை நாகப்பகைனா பாம்புகளின் எதிரியான கருடன். அந்த கருடனை கொடியானுக்கு, கருடனை கொடியில வச்சுட்டு இருக்கார் பெருமாளுக்கு கருட கொடி, புட்கொடி உடைய கோமான். இன்னைக்கும் கோவில்ல பெருமாள் உற்சவம்னா கருட கொடி ஏற்றுவதை காணலாம். அப்படி கருடனை கொடியில வச்சுட்டு இருக்காரே அந்த பெருமாளுக்கு ஏன் கருடனை கொடியில உள்ள பெருமாளுக்கு பாடணும் அப்படின்னா அதுதான் பெருமாளுடைய வெற்றி கொடியாம். நான் எல்லாரையும் வென்றெடுத்து விட்டேன். அதாவது ஆறாவது பாசுரத்துல பகவானையே விரும்பும் அடியார்கள் பெருமாள்கிட்ட வந்தா, ஏழாம் பாசுரத்துல ஆத்மானுபவத்தை விரும்பினோர்கள் வந்தார்கள். இப்ப எட்டாம் பாசுரத்துல செல்வத்தை விரும்பினோரும் வந்துட்டா. இப்ப எல்லா பக்தர்களும் வந்தாச்சுங்கிறதுக்கு வெற்றி கொடி என்னன்னா அந்த கருட கொடி. சொல்றோம் இல்லையா, வெற்றி கொடி நாட்டி விட்டாருங்கிறோம். பெருமாளும் வெற்றி கொடி நாட்டிட்டார். ஏன்னா எல்லா பக்தர்களும் வந்து சேர்ந்துட்டா, அந்த சந்தோஷத்துல வெற்றி கொடி நாட்டி இருக்கிறார் அல்லவா. அந்த கருட கொடிக்கு பையுடை நாக பகைக்கொடியானுக்கு, அப்படிப்பட்ட கொடி உடைய பகவானுக்கு பல்லாண்டு கூறுவனேன்னு இருக்கு. கூறுவனேனா நாம் பாடுவேன்னு அர்த்தம். இந்த பாட்டை நன்றாக கவனித்து பாருங்கள். இது மட்டும் ஒரு மேல இருக்கும். இதுவரை எல்லா பாட்டும் பன்மையிலே இருக்கும். இந்த பாட்டு மட்டும் நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணோடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை, எம்மை இல்லை, என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாக பகைகொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. அப்ப சிங்குலர்ல இருக்கு, நிறைய பேர் பாடிக்கொண்டே வருகிறார்கள்னு நீ சொன்னாய், சிங்குலர்ல இருக்கேன்னா பெரியவாச்சான் பிள்ளை அற்புதமா வியாக்கியானம் பண்ணார். அது வேற ஒண்ணும் இல்ல, பகவானையே விரும்பும் அடியார்கள் ரொம்ப கம்மி, அதனால அவ கோஷ்டியா பாடின்னு வந்துட்டா. ஆத்மானுபவத்தை விரும்புவோரும் ரொம்ப கம்மி, அவளும் கோஷ்டியா பாடின்னு வந்துட்டா. அந்த செல்வத்தை விரும்புறவாதான் பூமியில ரொம்ப ஜாஸ்தியா இருக்காளாம். அத்தனை பேரும் சிங்க்ரோனைஸ் ஆகி பாடுறதுன்னா கஷ்டம். அதனால அவளுக்கு ஒரே ஒரு தலைவன் இருந்து எல்லாருக்கும் ரெப்ரசன்டேட்டிவா அந்த ஒருத்தர் மட்டும் பாடுறார். அந்த ஒருத்தர் பாடினா எல்லாரும் பாடின மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதனாலதான் இந்த பாட்டு மட்டும் சிங்குலர்ல இருக்குன்னு பெரியவாச்சான் பிள்ளையோட வியாக்கியானம். ஆக பாசுரம் நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடைனாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே என்று இப்போ ஒரு பெரிய கோஷ்டி ஒருத்தர் அவர் சார்பில் பாடிக்கொண்டு வருகிறார். எனக்கு நெய்க்கு இடையில சோறும் கொடுத்தார் பெருமாள், அதுவும் நல்ல சோறு, விதுரன் கண்ணனுக்கு கொடுத்தது போல பெருமாள் எனக்கு கொடுத்தார். நியதமும் அத்தாணி சேவகமும் எப்போதும் கைங்கரியம் பண்ண வச்சார். கையடைக்காய் என்று வெத்தலப்பாக்கும் கொடுத்தார். கழுத்துக்கு பூனோடு காதுக்கு குண்டலமும்னு ஆபரணங்களும் கொடுத்தார். மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்துன்னு சந்தனமும் கொடுத்தார். இத்தனையும் கொடுத்து அவன் பிரசாதத்தை பெற்றதாலே நாங்கள் தூய்மையாயிட்டோம், கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். என்னை வெள்ளுயிராக்க வல்ல, வெள்ளுயிராக தூய ஜீவாத்மாக்களாக தூய சுபாவம் கொண்டவர்களாக எங்களை ஆக்கிவிட்டான். அந்த பையுடை நாகப்பகை கொடியானுக்கு படமெடுக்கும் பாம்பின் எதிரியான கருடனை கொடியில கொண்டு எல்லா பக்தர்களும் வந்து சேர்ந்துட்டான்னு வெற்றி கொடி நாட்டி இருக்கிறாரே, அந்த பெருமாளுக்கு நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம்னு இவா பெரியாழ்வார் கோஷ்டியில் வந்து சேருகிறார்கள். அப்ப இதற்கான அப்படியே ஆங்கில version, the Lord gave us rice with ghee, The opportunity to serve him always, betel nut to chew, ornaments for chest and ears, sandal paste for anointing the body, and also he purified us. Now we sing Pallandu to the Lord who has Garuda in his flag of victory. இதுதான் எட்டாவது பாசுரத்துக்கு தமிழாக்கம். இப்ப என்ன ஆயிடுத்து, பகவல்லாபார்த்திகளும் பெரியாழ்வார் கோஷ்டிக்கு வந்துட்டா, கைவல்யார்த்திகளும் வந்துட்டா, ஐஸ்வர்யார்த்திகளும் வந்துட்டா. அடுத்த மூணு பாசுரம் ஒவ்வொரு கோஷ்டியோடும் சேர்ந்து பெருமாளுக்கு பெரியாழ்வார் பல்லாண்டு பாடப் போகிறார். எப்படி பாடினார்? ஒன்பது, பத்து, பதினொன்னு மூணு பாசுரம் மூணு கோஷ்டியோடு சேர்ந்து பல்லாண்டு பாட போறார். எப்படின்னு அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்குப் பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடை நாகை பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. பையுடை நாகப்பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே.